சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்திருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் அன்வரிடம் கேட்கலாம். வணக்கம் அன்வர், விவரங்கள் என்ன?
வணக்கம். இன்று தமிழகம் முழுவதும் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னையில் உள்ள சென்னை மாநகராட்சி சார்பில் உள்ள பள்ளிகளில் 35 பள்ளிகளில் சுமார் 4998 மாணவ மாணவர்கள் தேர்வு எழுதினர். அதில் 4355 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். குறிப்பாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டு 87.13% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு சதவீதத்துக்கு மேல் இந்த தேர்ச்சி விகிதமானது அதிகரித்துள்ளது. குறிப்பாக தேர்ச்சி பெற்ற மாணவியர்களின் எண்ணிக்கை 2605 மற்றும் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் சதவீதமானது 81.78% அதிகரித்துள்ளது. குறிப்பாக சென்னையில் உள்ள மேல்நிலைப் பள்ளிகளில் நுங்கம்பாக்கத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 100% தேர்ச்சியானது தேர்ச்சி பெற்றுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது தேர்வு எழுதிய 4998 மாணாக்கர்களில் சுமார் 4358 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். குறிப்பாக 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை வணிகவியல் பாடப்பிரிவில் 16 மாணவர்கள் 100க்கு 100% மதிப்பெண்களை எடுத்துள்ளனர். கணினி பயன்பாடுகள் பாடப்பிரிவில் 14 மாணவர்களும், பொருளாதாரத்தில் 12 மாணவர்களும், கணினி அறிவியலில் 9 மாணவர்களும், கணக்கியல் பாடப்பிரிவில் 2 மாணவர்களும், புவியியல், கணிதம் மற்றும் விலங்கியல் பாடப்பிரிவில் தலா 1 மாணவர்களும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். குறிப்பாக சென்னையில் உள்ள மேல்நிலைப் பள்ளியில், குறிப்பாக MH ரோட்டில் உள்ள மேல்நிலைப் பள்ளியில் 578 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளது. குறிப்பாக 100க்கு 100% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதாவது நுங்கம்பாக்கத்தில் உள்ள மேல்நிலைப் பள்ளியில் 100க்கு 100% மாணவர்கள் இந்த +2 தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். குறிப்பாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதமானது சற்று அதிகரித்துள்ளது. குறிப்பாக கடந்த ஆண்டு இந்த ஆண்டு மொத்த தேர்ச்சி விகிதமானது 87.13% அதிகரித்துள்ளது.
சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்திருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி அன்வர்.